Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ஒரு கப்பு பாசி பருப்பு இருந்தால் அதை வச்சு ரொம்ப சூப்பரான அந்த பன் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவுமே செஞ்சிடலாம், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதுக்காக ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை 2லேருந்து 3 டைம் நல்லா தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 1 மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ஒரு 1 மணி நேரம் மட்டும் நல்லா ஊற வச்சுக்கிறேன். 1 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பு உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃபைனாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் அரைச்சது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு பேட்சாக போட்டு அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம், 2 தடவை போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கோங்க. அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பல்லாரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கேரட் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் 3 ஸ்பூன் மட்டும் நான் தேங்காவும் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது கூட வேறு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். கேப்சிகம் இருந்தால் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணால் போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நம்மளுக்கு தோசை மாவோட கொஞ்சம் திக்காக இருக்கும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி ஒரு ஆப்ப சட்டி எடுத்திருக்கேன். அதில் தான் ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் மேலே ஊற்றி விட்டுக்கிறேன். மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்படுற எந்த சட்னி கூடனாலும் இதை வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு இருந்தால் ரொம்பவே சூப்பரான சத்தான இந்த தோசையை செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாகவுமே இருக்கும். நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கார சட்னி, தக்காளி சட்னி எது கூடனாலும் சாப்பிட்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.